சக்கரை கட்டிஃசக்கரைக்கட்டி சந்தனக்கட்டி இந்த சித்திரை குட்டி சித்திரை குட்டி வந்தது கட்டி எப்பொழுதும் அசத்தம் அசத்தம் என்னுடைய தவிப்பு சொல்லி அடங்கும் அடங்கும் என்னுடைய தவிப்பு அல்லவா கொஞ்சமா அல்லவா என்ன சொல்ல சக்கரை கட்டிஃசக்கரைக்கட்டி சந்தனக்கட்டி இந்த சித்திரை குட்டி சித்திரை குட்டி வந்தது சுத்தி ஓடு அலையோடு ரயிலோடு அறுவது ஒடியரு என்ன தேனடி ஓடு அலையால ஓட்டு தேனடி போல நடி தேனடி தாலும் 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 தருவேனே தரோரா காயம்படக்கூடும் கம்பிரக்க கூடும் நான் தவிக்க பூவே உன்னை மெல்ல மெல்ல அழைக்க கட்டிக்கோ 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 கிட்ட கட்டழக சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன கட்டி சித்திரை குட்டி சித்திரை குட்டி வந்து சுத்தி எப்பொழுதும் அசுத்தம் அசுத்தம் உன்னுடைய நினப்பு என்ன சொன்னு என்னுடைய தவிப்பு கொஞ்சமா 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 முதல்ல சக்கரை கட்டி சக்கரை ஓடு ரயிலோடு ஓடு ஓடு இதுவாகத்தான் தாலும் தாலும் ஆகத்தான் தாலும் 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 ஆகத்தான் தாலும் நீ போட்டு ஓட்டு ஓட்டு அகந்திருந்தேரும் இருக்க பூவை மெல்ல உன்னை நான் உன்னை பறிப்பேன் ஓட்டு கோட்ட ஓட்டு கோட்ட வாட்டழக சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தனப்பட்டி என்ன சக்கரை கட்டி சித்திரை கட்டி வந்தது சுத்தி அலசம் அசத்தம் ஐயா நினப்பு என்ன சொல்லி அடங்கும் அடங்கும் தான் தான் என்ன சொல்ல சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன கட்டி சித்திரை குட்டி சித்திரை கட்டி வந்தது கட்டி டொட்ட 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 டொட்ட.